பல்லி வாலுக்கு தனி உயிர் இருக்கா? ஏன் அது துண்டிக்கப்பட்ட பிறகு ஆடுது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நாம் அனைவரும் பல்லியை வந்து பார்த்துருக்கிறோம். சில சமயம் ஒரு பூனையோ அல்லது வேறு விலங்கோ பல்லியை தாக்க வரும்போதும் பல்லி தன் வாலை வந்து துண்டித்து விட்டு ஓடிவிடும். அப்போது வந்து துண்டிக்கப்பட்ட வால் வந்து சில நிமிடங்கள் அசைந்து கொண்டு இருப்பதை வந்து பார்த்துருக்கிறீங்களா? இது பார்க்கறதுக்கு வந்து விசித்திரமாக இருந்தாலும் இது வந்து இயற்கையின் ஒரு அற்புதமான தற்காப்புன்னு சொல்லலாம். பல்லியின் வந்து வால் துண்டிக்கப்பட்ட பிறகும் ஏன் அசைந்து கொண்டே இருக்கிறது என்று இப்போது நாம பார்க்கலாம் வாங்க. அதாவது ஒரு பல்லி தாக்கப்பட்டால் அது தன் வாலை வந்து தானாகவே துண்டித்து கொள்ளுமாம். இந்த முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோடோமி என்ற பெயராம். பல்லி தன் வந்து வாலை துண்டித்து விடும் போது வந்து எதிரி விலங்கின் வந்து கவனம் அசைந்து கொண்டிருக்கும், வால் மீது வந்து திரும்பிவிடும். அந்த நேரத்தில் பல்லி வந்து தப்பித்து விடுமாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பல்லியின் வால் துண்டிக்கப்பட்ட பிறகு 30 நிமிடங்கள் வரை அசைந்து கொண்டிருக்குமாம் அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் கூறுகிறது. பல்லியின் துண்டிக்கப்பட்ட வால் அசைவதற்கு பல காரணங்கள் இருக்கிறதா. பல்லியின் வாலுக்கு என்று ஒரு தனி நரம்பு மண்டலம் இருக்கிறதா. இந்த நரம்புகளும் தசைகளும் வந்து துண்டிக்கப்பட்ட பிறகு வந்து சில நேரங்கள் வந்து செயல்படுமாம். அவை ஒருவித வந்து சமிஞ்சைகளை அனுப்பி தசைகளை வந்து தொடர்ந்து சுருக்கி வந்து விரிய செய்வதால் தான் வால் அசைந்து கொண்டே இருக்கிறதாம். இது ஒரு தனியங்கி செயல்பாடு. பல்லியின் வால் தசைகளில் வந்து ATP அதாவது என்ற வேதி ஆற்றல் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஆற்றல் வால் துண்டிக்கப்பட்ட பிறகும் தசைகளை வந்து சுருக்கி அசைக்க வந்து பயன்படுகிறதாம். இந்த அசைவு பல்லிக்கு வந்து ஒரு உயிர் காக்கும் வந்து உத்தியாம். எதிரி விலங்கு வந்து அசையும் வால் மீது கவனம் செலுத்தும் நேரத்தில் பல்லி வந்து தப்பி சென்று உயிர் வாழும் வாய்ப்பை வந்து பெறுகிறதாம். மற்றது இந்த வால் அசைவு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பரிமாண வளர்ச்சியில வந்து உருவான ஒரு தற்காப்பு முறைன்னு சொல்லப்படுகிறது. வேட்டையாடும் விலங்குகளை வந்து திசை திருப்புவதில் வந்து சிறப்பாக செயல்பட்ட பல்லிகள் உயிர் பிழைத்து இனப்பெருக்கம் செய்யும் வாய்ப்பை வந்து பெறுகிறது. அடுத்த முறை நீங்கள் ஒரு பல்லியின் வால் அசைகிறத பார்த்தால் அது பயந்து போய் வாலை துண்டித்து விட்டதாக நினைக்க வேணாம். மாறாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து தனது உயிரை வந்து காக்க ஒரு புத்திசாலித்தனமான ஒரு தந்திரத்தை பயன்படுத்துகிறது என்பதை வந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.